ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான ஞானத்தை தியானத்திற்கு பின் பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஞானம் என்பது நமது வாழ்க்கைக்கு எவ்வளவு மிகவும் அவசியம் என்பது நமக்கு தெரியும். அதிலும் இந்த ஆன்ம ஞானம் என்பது நமது ஆன்ம முன்னேற்றத்திற்கு, நமது வாழ்க்கையில் நாம் ஆனந்தமாக வாழ்வதற்கும் இந்த தியானம் எவ்வளவு நமக்கு உபயோகமாக இருக்கிறதோ அதே விதமாகத்தான் இந்த ஞானமும் நமக்கு உபயோகம். எவ்வாறு நாம் ஒரு வேலையை செய்வதற்கு நமக்கு ஞானம் என்பது அவசியமோ, அந்த வேலையை பற்றிய ஞானம் நமக்கு தேவை அல்லவா? அதே விதமாக நாம் ஆன்மாக்கள் என்று நினைக்கும் பொழுது நாம் நினைப்பதல்ல, ஆம், நாம் ஆன்மாக்கள் அல்லவா? அப்பொழுது அந்த ஆன்மாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும், அந்த ஞானத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நாம் இப்பொழுது ஒவ்வொரு நாளுமே செய்து கொண்டிருக்கிறோம். சோ அதன் வரிசையில் எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர்களின் ஞானம், அதன் பின் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை நாம் பார்க்கலாம். பத்ரிஜி அவர்களின் ஞானம் முதலில் ஆங்கிலத்திலும் அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சார் நமக்கு இப்போ Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்தில் இருக்கும் தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த தகவலை சார் 27th July 2016 எழுதியிருக்கிறார். மினியாபோலிஸ் ஏர்போர்ட்டிலிருந்து மினியோஸ்டா என்ற ஊரிலிருந்து எழுதியிருக்கிறார். இன்றை நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு Soul Lessons Part 2. Do not fear soul lessons, for there is nothing to be afraid of. They will liberate you from frustration and pain, not add more, nor they will restrict your freedom. In fact, their opposite will occur. The more you embrace your spiritual nature, the more freedom you will gain. You have already learned some of them and you have mastered others and now expressing them as part of your purpose. There is no need to master all 22 lessons in this life because the soul travels from one lifetime to the next with all past learning intact. Consciously or unconsciously, you have been working on these subjects for many incarnations and you are progressing. Each sojourn on earth serves as a classroom as you move up the learning curve. You come to all soul lessons at the perfect time and no learning is ever lost. Although completely skipping lessons is not allowed, you have all the time in the universe to learn, as your gift from your great creator is free will.
இதனுடைய தமிழாக்கம் ஆன்ம பாடங்கள் இரண்டாம் பகுதி. ஆன்ம பாடங்களுக்கு அஞ்சாதீர்கள், ஏனென்றால் பயப்பட ஒன்றுமில்லை. அவை உங்களை விரக்தியிலிருந்தும் வலியிலிருந்தும் விடுவிக்கும், மேலும் சேர்க்காது. உங்கள் சுதந்திரத்தை அவை கட்டுப்படுத்தாது. உண்மையில் அவற்றின் எதிர்நிலை ஏற்படும். உங்கள் ஆன்மீக இயல்பை நீங்கள் எவ்வளவு அதிகமாக ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவ்வளவு சுதந்திரத்தை பெறுவீர்கள். இந்த வாழ்க்கையில் 22 பாடங்களிலும் தேர்ச்சி பெற வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆன்மா ஒரு வாழ்நாளிலிருந்து அடுத்த வாழ்க்கைக்கு கடந்த கால கற்றல் அனைத்தையும் அப்படியே கொண்டு பயணிக்கிறது. நீங்கள் பல அவதாரங்களாக இந்த விஷயங்களில் தெரிந்தோ தெரியாமலோ உழைத்து வருகிறீர்கள், முன்னேறி வருகிறீர்கள். பூமியில் ஒவ்வொரு தங்குதலும் கற்றல் வளைவை நோக்கி முன்னேறும்போது ஒரு வகுப்பறையாக செயல்படுகிறது. நீங்கள் சரியான நேரத்தில் அனைத்து ஆன்ம பாடங்களையும் பெறுகிறீர்கள். எந்த கற்றலும் ஒருபோதும் இழக்கப்படுவதில்லை. பாடங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது அனுமதிக்கப்படாவிட்டாலும் உங்கள் சிறந்த படைப்பாளிடமிருந்து உங்களுக்கு கிடைத்த பரிசு சுதந்திரமான விருப்பம் என்பதால் பிரபஞ்சத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ள எல்லா நேரமும் இருக்கிறது. வாவ், எவ்வளவு அற்புதமான விஷயத்தை இன்னைக்கு நமக்கு சார் சொல்லியிருக்காரு. இந்த சோல் லெசன்ஸ் இந்த பகுதியில நாம ஒவ்வொரு நாளுமே பார்த்துட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமா சார் நமக்கு வழி நடத்திட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாம பார்த்தோம், நேத்தையோட கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கு நாம பார்த்தது. அதாவது நாம வந்து நம்ம ஆன்ம முன்னேற்றத்துக்கு தேவையான பாடங்களை நாம கற்க வேண்டும். அதை நாம கற்கவில்லை என்றால், நாம் அதை அக்செப்ட் பண்ணல அப்படின்னு சொன்னா நமக்கு இன்னும் பிரச்சனைகள் தான் வருமே தவிர்த்து குறையாது அப்படின்றதையும் நாம பார்த்தோம். அதே விதமா இந்த பிரபஞ்சத்துல நமக்கு கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நாம பார்த்தோம். இன்னைக்கு பாருங்க சார் எவ்வளவு அழகா சொல்றாரு. அதை பார்த்து நீங்க அஞ்ச வேண்டாம், அதுல பயப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அது நம்மளை வந்து அந்த விரக்தியில இருந்தும் வலியில இருந்தும் காப்பாற்றும். நம்ம ஏதாவது நமக்கு தெரியலன்னு ச்சே வரல அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவு விரக்தி அடைஞ்சிடுறோம். ஆக்சுவலா இந்த பாடங்களை நாம கற்க தயாராயிட்டு அதை ஏற்றுக்கொள்ள தயாராயிட்டோம்னா அது நமக்கு அந்த விரக்தியில இருந்தும் அந்த வலியில இருந்தும் நம்மளை காப்பாத்தும், இன்னும் ஜாஸ்தி பண்ணாது. நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ இன்னும் ஜாஸ்தி ஆகி இந்த பிரச்சனை இப்படியே போச்சுன்னா ஜாஸ்தி ஆயிடும் அப்படின்ற வேற பயம் நமக்கு. ஆனா அதெல்லாம் இல்ல.
அதை உங்களை இந்த ஆன்ம பாடங்கள் நாம எப்ப அதை ஏற்றுக்கொள்ளு நம்ம தியானம் பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா நம்ம அதுக்கு ஆப்போசிட் தான் நம்ம கிடைக்கும் அப்படின்றாங்க. எப்படின்னா சுதந்திரம் கிடைக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம அதை கற்றுக்கொண்டு விட்டால் நமக்கு மீண்டும் அந்த பாடங்கள் நாம் கற்க தேவையில்லையில, அது வராது நமக்கு. அதுல இருக்கிற அந்த சாரம் நமக்கு புரிந்து விடும். அப்பொழுது நாம் மீண்டும் மீண்டும் அதை கற்க அவசியம் இருக்காது. அப்ப நமக்கு சுதந்திரம் தானே அந்த விஷயத்திலிருந்து, அதைத்தான் குறிப்பிடுகிறார்கள். இந்த வாழ்க்கையில எல்லா பாடங்களையும், எல்லாம் 22 பாடங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த 22 பாடம் இருக்கு அப்படி இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த இப்ப நம்ம ஸ்கூலுக்கு போறோம், பசங்க பாக்குறாங்க, பார்க்கும் அவங்களுடைய டெக்ஸ்ட் புக் எடுத்து பார்த்தோம்னா, ஓ இந்த வருஷத்துக்கு 25 சாப்டர் இருக்கு, இவங்க 25 சாப்டரும் படிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு புரியுது, நமக்கும் புரியுது. அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில கூட இந்த பிறவில நாம ஒரு 22 பாடம் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த 22 பாடமும் எல்லாமே இப்பவே படிக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு அட்லீஸ்ட் எல்லாமே படிச்சாகணும் பசங்களுக்கு. ஏன்னா எக்ஸாம் வைப்பாங்க, எந்த பாடத்துல இருந்து கொஸ்டின் கேட்பாங்கன்னு தெரியாது. ஆனா நமக்கு பாருங்களேன், மனிதர்கள் எல்லாருக்குமே இந்த எல்லா 22 பாடங்களையும் இப்பவே தேர்ச்சி பெறணும்னு அவசியம் இல்லையா? நம்ம வாழ்நாள் முழுக்கத்து நமக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த 22 பாடங்களும் இந்த பிறவியில நாம பாஸ் ஆனாலும் பரவாயில்ல, அதுல இல்ல அப்படின்னு நினைச்சாலும் அதை நாம அடுத்த பிறவிக்கும் கொண்டு போவோமா, கொண்டு போய் அப்ப கூட படிச்சுக்கலாமா? எவ்வளவு சுதந்திரம் பாருங்களேன் நமக்கு. ஏன்னா நம்ம இந்த பிறவில நாம கற்றுக்கொண்ட ஞானம் எல்லாமே அடுத்த பிறவிக்கும் நாம கொண்டு போறோம். இப்ப இந்த பிறவில நான் ஒரு 2 பாடம் முடிச்சுட்டேன் அப்படின்னா இந்த 2 பாடமோட ஞானமும் இந்த ஆன்மா கூட அடுத்த பிறவிக்கு வரும். அடுத்த பிறவில நான் என்ன கற்றுக்கொள்கிறேனோ அதுக்கு ஆட் ஆன் ஆகும். அப்ப அதுல அடுத்த பிறவில நான் ஒரு 4 பாடம் கற்றுக்கொண்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அது டோட்டலா 6 பாடங்களோட ஞானம் என்னுடைய ஆன்மாவில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் ஒரு 50 முடிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுவும் சேரும். நமக்கு தெரியாது, உதாரணத்துக்கு சொல்றாங்க அவங்க. நாம பல அவதாரங்கள் நாம எடுத்துக்கிட்டே இருக்கோம். கடவுள்மார்கள் மட்டும் அவதாரங்கள் எடுக்கல, நாம கூட அவதாரங்கள் எடுத்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்துட்டு இருக்கு. இந்த பூமிக்கு வரும்போதெல்லாம் ஒரு அவதாரம் தான் நமக்கு கூட. அண்ட் இந்த விஷயங்களை நாம தெரிஞ்சோ தெரியாமலோ நாம அதுல அதை கற்றுக்கொள்வதற்காக நாம உழைத்து கொண்டிருக்கிறோம், முன்னேறி கொண்டும் இருக்கிறோம். நாம அதே நிலையிலையும் இல்லை, பின்தங்கவும் இல்லை, முன்னேறிட்டு தான் போயிட்டு இருக்கோம். ஆன்மா எப்பவுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க மாஸ்டர்ஸ், ஆன்மாவுக்கு எல்லா நிலையிலுமே முன்னேற்றம் தான் தவிர்த்து எந்த ஒரு நிலையிலுமே பின்னடைவு அப்படின்றது இருக்காது.
பூமியில ஒவ்வொரு வாட்டியும் நாம இங்க தங்கி நாம படிக்கும் பொழுது நாம நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டுதான் இருப்போம். அது எப்படி இருக்கணும்னா, அது லேர்னிங் கர்வ், அந்த கற்றல் வளைவு அப்படின்றது எப்படிப்பட்டதுன்னா நமக்கு ஒரு வகுப்பறை மாதிரி செயல்படுதான். அந்த கரெக்ட் டைமுக்கு அந்த கரெக்டான லெசன் வருது, நாம அதை கற்றுக்கொள்கிறோம். அண்ட் எப்பயுமே நாம அதை மிஸ் பண்றது கிடையாது. அந்த பாடத்தை நாம மிஸ் பண்ணிடுவோம் அப்படின்ற கவலையே கிடையாது. கரெக்டா அந்த டைம்க்கு அந்த பாடம் வந்துரும். நாம எதுவுமே யோசிக்க தேவையில்லை, நாம ஜஸ்ட் இருந்தா போதும். அதுல எந்த ஒரு மிஸ் பண்ணிடுவோமோ, நாம ஃபாஸ்டா போயிடுவோமோ, அது ஃபாஸ்டா வந்துருமோ, இன்னும் லேட்டா வந்திருக்கலாமோ கிடையாது. ஆன் டைம் வந்து சேர்ந்துரும். அதே மாதிரி ஃபுல்லாவே நாம எஸ்கேப்பும் பண்ண முடியாது. அதுல இருந்து கண்டிப்பா நாம அது கற்றுத்தான் ஆக வேண்டும். வேணும்னா நாம இந்த பிறவிலும் எடுக்கலாம், இல்லைன்னா அடுத்த பிறவியில கற்றுக்கொள்ளாமே தவிர்த்து முற்றிலுமாக தவிர்க்க முடியவே முடியாது. நமக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன இங்க அப்படின்னா, நமக்கு நம்மளுடைய அந்த நம்மளை படைச்சவர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அவங்க நமக்கு கொடுத்திருக்கிற ஒரே ஒரு கிஃப்ட் என்னன்னா அந்த ஃப்ரீடம், ஃப்ரீ will. ஓகேமா, நீ இப்ப படிக்கிறியா படி, அப்புறமா படிக்கிறியா படி, அர்ஜென்ட்டே இல்லை, உனக்கு இந்த டைம் அப்படின்றது நிறைய இருக்கு, எப்ப படிச்சு நீங்க எப்போ முன்னேறீங்களோ முன்னேறுங்க அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஃப்ரீடம் யார் மாஸ்டர்ஸ் நமக்கு கொடுப்பாங்க பாருங்க. நம்ம வீட்டுல நமக்கு தெரிஞ்சு நம்ம முன்னாடி இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம அவ்வளவு ஃப்ரீடம் கொடுக்குறோமா? பரவாயில்லப்பா, நீ எப்ப வேணாலும் பண்ணு அப்படின்னு சொல்றோமா? இல்ல 10 நிமிஷத்துல இதை நீ படிச்சு முடிக்கணும், 10 நிமிஷத்துல இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்றதான் ஒரு நம்ம டைம் ஃப்ரேம் வைக்கிறோம். ஆனா நம்மளை படைச்சவர் பாருங்களேன், அந்த கிரியேட்டர், அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி நமக்கு எவ்வளவு டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. எத்தனை வாழ்நாள் வேணும்னாலும் நீ எடுத்துக்கோ, எவ்வளவு நேரம் எவ்வளவு நாள் நீ பூமியில இருக்கிறியோ இருந்துக்கோ, எப்ப படிச்சு முடிக்கிறியோ படி, நோ ப்ராப்ளம், நோ அர்ஜென்ட் அப்படின்னு அழகா சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ்? நாம எவ்வளவு அக்செப்டன்ஸோட ஒவ்வொரு வேலையும் செய்ய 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 நாம ஒவ்வொரு அடியா முன்னேறி அடுத்து வைக்கும் பொழுது நம்மளுடைய ஆற்றல் அப்படின்றது முன்னேறும். நம்முடைய ஆற்றல் முன்னேறும் பொழுது இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் முன்னேறும். மனிதர் இனம் ஃபர்ஸ்ட், மனிதர் இனத்தோட ஆற்றல் முன்னேற்றம் அடையும், அதன் பின் பிரபஞ்சத்தின் ஆற்றல் முன்னேற்றம் அடையும். அப்ப நம்மளுடைய அந்த ஆற்றல் அப்படின்றது பாருங்க எவ்வளவு தூரம் போகுதுன்னு. நாம அதுவே நாம இந்த வாழ்க்கையில நாம கற்றுக்கொள்ளவில்லை என்றால் it's okay. But நாம தவறு பண்ணாம நாம வந்து அந்த பாதையில போயிட்டே இருந்தோம்னா நமக்கு பிறவிகள் ஜாஸ்தி ஆகுமே தவிர்த்து அதை நாம அவாய்ட் பண்ண முடியாது.
அந்த அவாய்டன்ஸ் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம முன்னேற்ற பாதையில தான் இருக்கும். அந்த லேர்னிங் கர்வ் அப்படின்றது நமக்கு போயிட்டே முன்னேறி போயிட்டே இருக்கும். அந்த டைமுக்கு கரெக்டான அந்த பாடங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஈஸியா நம்மளுடைய இந்த ஆன்மா என்ன பாடங்கள் கற்க இந்த பூமிக்கு வந்திருக்கோ அது முடிச்சிருவோம், அடுத்த நிலைக்கு அடுத்த நிலைக்கு அப்படின்னு நாம போய்கிட்டே தான் இருப்போம். நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம சார் நமக்கு இந்த ஆன்ம பாடங்களை பற்றி சொல்லி கொடுத்துட்டே வராங்க. நாம இதை கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்வதற்காக தான் இந்த பூமி. ஸோ இப்போ கூட பாத்தீங்கன்னா நம்ம பார்த்தோம், இது ஒரு வகுப்பறை மாதிரி நமக்கு செயல்படுது அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த வகுப்பறையில நாம செய்ய வேண்டியது, இப்ப பசங்க வகுப்பறைக்கு ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா அவங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னு நம்ம சொல்லித்தரோம் அவங்களுக்கு. அதே மாதிரி தான் நமக்கும். நம்ம இங்க படிக்க வந்திருக்கோம். அந்த படிச்சு முடிச்ச உடனே நாம கிளம்பிடுவோம். படிக்கலைனாலும் நம்ம இங்க இருந்து கிளம்பிடணும். நம்ம டைம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம எடுத்துட்டு வந்த அந்த சுவாசங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கிளம்பிட வேண்டியதுதான். அதை நாம எப்படி உபயோகப்படுத்துறோம் அப்படின்றதுதான் இந்த வாழ்க்கையே அடங்கியிருக்கு. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள இந்த பாடத்தை முடிச்சோன்னே அடுத்த பாடம் டவுன்லோட் ஆயிடும் நமக்கு. இப்ப கேம் எப்படி நமக்கு வீடியோ கேம்ல நம்ம விளையாடும் பொழுது ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கேம் எப்படி ஒரு லெவலை முடிச்சோன்னே அடுத்த லெவல் டான்னு டவுன்லோட் ஆயி அடுத்த லெவல் வந்துடும் நமக்கு, போயிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இதை முடிச்சோன்னா நெக்ஸ்ட் லெசன், நெக்ஸ்ட் லெசன், இல்லைன்னா மறுபடியும் ரிப்பீட், திரும்பி திரும்பி ஆடி அதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கே நம்ம போறோம். ஸோ இதுவும் ஒரு வகுப்பறை, இது வகுப்பறை. இந்த வகுப்பறையில நாம படிக்கிறதுக்கு வந்திருக்கோம். அதை படிச்சு முடிச்ச உடனே நாம கிளம்பிடுவோம். அதை சரியா அந்த நமக்கு இருக்கிற அந்த சான்சஸ்ல நம்ம கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிட்டோம்னா ஃபாஸ்டா நாம முடிச்சிருவோம். இந்த லைஃப் டைம்லயே நிறைய லெசன்ஸை நம்மளால படிக்க முடியும். மறுபடியும் மறுபடியும் பூமிக்கு வந்து நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ எவ்வளவு அற்புதமான லெசன்ஸ் மாஸ்டர்ஸ். நாம இதை எப்படி சாதிக்க முடியும்னா அதுக்கு தியானம் ஒன்றுதான் வழி. ஏன்னா நமக்கு தேவையான அந்த ஆற்றல் அப்படின்றது நமக்கு தியானத்துலதான் நிறைய கிடைக்குது. அந்த ஆற்றலை நாம உபயோகப்படுத்தி இந்த பாடங்களை எளிதா படிச்சு முடிச்சிடலாம். அதுவும் ஆனந்தமாக படிச்சு முடிச்சிடலாம். ஸோ நாம ஒவ்வொரு நாளுமே தவறாமல் தியானம் செய்யலாம். இந்த பாடங்களை படிக்க, கற்க, அதில் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த கற்றதை நாம் முயற்சி செய்யலாம், முன்னேறலாம். நன்றி மாஸ்டர்ஸ், எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்தமைக்கு. அடுத்து நமக்கு திருமூலர் மந்திரத்தில் என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை பார்க்கலாம். கிரகலட்சுமி மேடம் நமக்கு எவ்வளவு அழகா ஒவ்வொரு மந்திரத்தையும் நமக்கு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஐந்தாவது தந்திரத்துல இருக்காங்க அவங்க.
ஆன்மநேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருமந்திரம் தினமும் ஒரு மந்திரம் கேட்கிறோம். ஒவ்வொரு இந்த தலைப்பு அருமையான தலைப்பா இருக்கும். தலைப்பு சொல்லும் பொழுதே அந்த பாடல் எதை குறிச்சு சொல்ல போகுது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு முதல்ல வந்துடுறதுனாலே அந்த தலைப்பை நான் சொல்லிட்டு தான் சொல்றேன். இந்த பாடல் ஐந்தாம் தந்திரத்துல இருக்கிற பாடல் தான். இதுல நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒன்றே பரம்பொருள் அப்படிங்கிறார். பரம்பொருள்னா என்ன? பரம்னாலே நம்மளை விட்டு விலகிறது தான் எப்பவுமே. இக பரம்னு சொல்லுவோம் இல்லையா? பரம் அது மொத்தத்துக்கும் பொதுவானது. ஆனா இப்ப நம்ம வந்து ஜீவாத்மா பரமாத்மான் போது கொஞ்சம் பிரிவு இருக்கு. நான் ஒரு ஜீவனா இருக்கேன், நீ அதுல இருந்து வந்த ஒரு பரம்பொருளா நீ இருக்க. ஆனா அந்த பரம்பொருள் ஒன்றுதான் அப்படிங்கிறார். நீ பிரிஞ்சு வந்த இடம் ஒன்றுதான் அப்படின்றாரு. அந்த பாடலை முதல்ல பார்ப்போம். அது இது ஆதி பரம் என்று அகல்வர், இது வழி என்றங்கு இறைஞ்சினர் இல்லை, விதி வழியே சென்று வேந்தனை நாடும் அது இது நெஞ்சில் தணிக்கின்றவாறே அப்படிங்கிறார். அது இது ஆதி பரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு அந்த ஆதி பரம்பொருளை அறியணும்னு எல்லாருக்கும் நம்மள அறியாமையே ஒரு ஆவல் இருக்கும். அதை யோசிக்காதவங்களுக்கு உள்ள கூட அந்த ஒரு தேடுதல் எப்பவுமே இருந்திருக்கு. அது ஆனா அந்த பாதை எது எது வழியா போனா அவரை நான் அடைய முடியும், அதுவா இதுவான்னு சொல்லி சில பேர் கொஞ்ச நாள் வேற இதுல ஒரு இதுல மூமெண்ட்ல இருப்பாங்க. அப்புறம் எனக்கு அது ஒன்றும் செட் ஆகலன்ட்டு வேற ஒரு இதுல போவாங்க. இப்படி ஒவ்வொரு பாதையில சென்று அகல்வருங்கிறார். அதாவது ஆதி பரம் எங்க இருக்குன்னு தேடி தேடி அகண்ட அகண்ட இங்க போவாங்க, கொஞ்ச நாளைக்கு அங்க போவாங்க, பல இடங்கள்ல தேடுவாங்க. அப்படி தேடுறவங்க இருக்காங்க, நமக்கும் தெரியும். இது வழி என்றெங்கு இறைஞ்சினர் இல்லை அப்படிங்கிறாங்க. இதுதான் உண்மையான வழி அப்படின்னு சொல்றவங்க உண்மையிலே இல்லை அப்படிங்கிறாரு. இதுதான் ஒரே வழி, இந்த ஒரு வழி மூலமா மட்டும்தான் நீ போக முடியும்னு சொல்றதுக்கு இங்க யாரும் இல்லை அப்படிங்கிறாரு. இதை பத்தி சொல்லும் பொழுது எனக்கு ஒரு இந்த 1000 Seeds of Joy அப்படின்னு ஒரு புத்தகத்துல இப்ப மொழிபெயர்ப்ப வந்து ஒரு புத்தகம் கிளாஸ் நடக்குது. அதுல ஒரு வார்த்தை ரொம்ப அருமையா இருந்தது. அதாவது இந்த பூமி வந்து மொத மொத உருவானப்போ ஒரு சூனியத்துல இருந்து உருவாச்சு, அந்த சூனியத்துல இருந்தா மொத்த பிரபஞ்சமும் தோன்றுச்சு அப்படின்னு நானும் படிச்சிருக்கேன். ஆனா அதுல ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த சூனியத்துல இருந்து முதல்ல உருவானது பரமானந்தமா. ஆனந்தம்ன்ற ஒரு நிலைதான் முதல்ல உருவாச்சான். அந்த ஆனந்தத்துல இருந்து தான் பிரிஞ்சதுதான் நமக்கு இந்த பிரபஞ்சத்திலோட இது. இன்னைக்கு வரைக்கும் அது பிரிஞ்சு பிரிஞ்சு இன்னும் விரிவடைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. நம்ம சொல்ற இந்த சரஸ்வதி, லக்ஷ்மி சக்திகள் கூட இன்னும் விரிவடைதான், எக்ஸ்பேண்ட் ஆகுது. அதனால ஒவ்வொரு ஆன்மாவுமே அங்க எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி அந்த புத்தகத்துல எழுதியிருக்கு. அது ஒரு சேனலிங் புக்கு. அதாவது நம்மளை ஒருத்தர் சொல்ல சொல்ல எழுதுவாங்களே அந்த மாதிரி சேனலிங் புக்கு. அதுல தெய்வங்களே வந்து சொன்ன மாதிரி இருக்கு அந்த புக்கு.
அதுல இந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல்ல உருவானதே ஆனந்தம் தானே. அப்ப அந்த ஆனந்தத்தை நம்ம அடையறதுக்கு தான் அத்தனை ஆன்மாவும் தேடுது போல அப்படின்னு. இதுல மூன்றாவது வரி, விதி வழியே சென்று வேந்தனை நாடும். விதினா என்ன? நம்ம கர்ம வினை தான். அவங்கவுங்க கர்ம வினைப்படிதான் அந்த வேந்தன், நம்மளோட தலைவன், அந்த பரம்பொருள், பரமாத்மா, கான்சியஸ்னஸ், பேர் எத்தனை நாளும் வச்சுக்கோங்க, அதை போய் நாடக்கூடிய, நாடி சேரக்கூடிய வழி நமக்கு புலப்படும். அது நம்ம விதி வழிதான் நடக்கும். முயற்சி எவ்வளவு பண்ணாலும் விதின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அந்த விதியை மதியால் வெல்லலாம்னு நமக்கே பாடங்களும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்பேற்பட்ட பாடம்னா, என்ன மாதிரி மதினா அந்த ஞானம் இருக்கணும். அதாவது நம்ம விதின்னு நினைக்கிறதுலாம் என்ன, நமக்கான கர்ம வினைகள் நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம்னு, அதுல இருந்து வெளியே வரக்கூடிய அந்த மதி ஞானம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா அந்த இறைவனை நாடும், இறைத்தன்மையை தேடும் வழி நமக்குள்ள வரும். அது எப்படி இருக்கும்னா, அது இது நெஞ்சில் தணிக்கின்றவாறேன்ட்டார். தணிக்கிறதுனா என்ன? குறைக்கிறது. சொல்லுவாங்களே, நெருப்பு எரியும் போது அதை தணிச்சிருங்க அப்படிம்பாங்க. தமிழ்ல அருமையான வார்த்தைகள் அதெல்லாம். இப்ப நெஞ்சில் தணிக்கின்றவாறேன்னா ஒரு தடுமாற்றம் இல்லாம அதை குறைச்சிடும். இங்க இங்கன்னு தேட வேண்டியது இல்லை. எதை கடைசியா சொல்றாருன்னா, எல்லா வழியும் அவனை நோக்கி தான் போகுது. இதுல இந்த வழிதான் அந்த வழின்னு சொல்றதுக்கு இல்ல. தியானம்ன்றது எல்லா ஆன்மீக பாதையிலும் பேஸா இருக்கு. ஆனா அதனோட பாதைகள் ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனா எல்லா வழியும் அந்த தலைவனை தேடிதான் போகுது. அப்ப அது இது அப்படின்னு நெஞ்சில நமக்குள்ள எந்த ஒரு தடுமாற்றமும் வேண்டாம். அதை தணிக்கின்றவாறு அந்த நாடக்கூடிய ஞானம், அந்த மதி நமக்குள்ள எழும்பும் அப்படிங்கிறாரு. எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? நமக்குள்ள எல்லாருக்குள்ளயும் அந்த தேடுதல் இருக்குன்றார். அதனால அதை பத்தி நம்ம யோசிக்கவே வேண்டாம். அந்த தேடுதல் எங்க கொண்டு போய் விடும்னு நம்ம பயப்படவும் வேண்டாம். பாடலை இன்னொரு தடவை கேட்போம். அது இது ஆதி பரம் என்று அகல்வர், இது வழி என்றங்கு இறைஞ்சினர் இல்லை. அப்ப தெரிஞ்சு வச்சுக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி. இப்போ ஒருத்தர் ஒரு வழியால, இப்போ புத்தரோட ஒரு தியானம் முறையை இப்படி வச்சுன்ட்டு, ஆனா பல பேர் பல முறையில வந்து அடைய செய்யறாங்க. சொல்லப்போனா தியானமே கூட பண்ணாம நடனத்தினாலே மீரா அடைஞ்சாம்பாங்க, ஒருத்தர் பாடல்னாலே அடைஞ்சாங்கன்றாங்க. ஆனா அதுலயும் அந்த நிலை வரணும், தன்னை மறக்கும் நிலை. அது இங்க தியானத்துல ரொம்ப எளிதா வர்றதுனால நம்ம அந்த பாதையில போறது ரொம்ப எளிதான வழி. இந்த வழின்னு ஒருத்தரும் சொல்லலைனாலும் விதி வழியே சென்று அவரவர் கர்ம வினைப்படியே சென்றாலும் அந்த தலைவனை, இறைத்தன்மையை நாடக்கூடிய, விரும்பக்கூடிய அந்த நிலை வந்ததுன்னா இது இதுன்ற தடுமாற்றம் நமக்குள்ள வராது. எல்லா வழியும் இறைவனை தேடிதான் போகுது, எல்லாம் ஒன்னஸ் தான். அதுதான் ஒன்றே பரம்பொருள்ன்ட்டார். பரம்பொருள் ஒன்றுதான். நீங்க அங்க இங்கன்னு மனசுல தடுமாறாதீங்க.
எல்லாம் ஒரே இடத்துக்கு தான் போறாங்க. பல நதிகள் சேர்ந்து ஒரு கடல்ல சங்கமிக்கிற மாதிரி நதிகள் எதுவா இருந்தாலும் சங்கமிக்கிறது கடல் மட்டும்தானே. இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா நமக்குள்ள எந்த தடுமாற்றமும் இருக்காது. இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ்.
தேங்க்யூமா பிந்து. இன்னைக்கு இந்த பாடங்கள் சொல்லும் போது ஒரு பெரிய ஆறுதல் கொடுத்த மாதிரி இருந்தது இல்லையா? இந்த பாடங்கள் ஐயோ நம்ம முடிக்கலையோ, நம்ம சரியா பண்ணலையோ அப்படின்னு இல்லாம, இதை விட ஒரு ஃப்ரீ will சுதந்திரம் உலகத்துல யாராவது கொடுக்க முடியுமா? நம்ம பசங்களுக்கு கூட இவ்வளவு சுதந்திரம் கொடுப்போமான்னு தெரியல. நான் கடவுள் நமக்கு அவ்வளவு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துட்டு தான் வந்திருக்காரு. நீ இப்ப கத்துக்கிட்டாலும் சரி, அப்ப கத்துக்கிட்டாலும் சரி, பசங்க கூட அடுத்த பாடத்தை மறந்துடுது அடுத்த கிளாஸ் போகும்போது. நீ அதை மறக்கவும் மாட்டே, எப்படி இருந்தாலும் அது உங்ககிட்டதான் இருக்கும், முடிச்சிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தது. நீங்க சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது மேடம். நீங்க சொல்லும் போதே அதை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் நான். உண்மையில ஒரு ஆறுதல். இப்ப இந்த நான் சொன்ன இந்த பாடல்லையும் கூட அந்த ஆறுதலை தான் கொடுக்குறாங்க. எந்த தடுமாற்றமும் வேண்டாம், பயப்பட வேண்டாம்.
ஆமா, சரிங்க.
பயம் பயம்ன்றது, ஆமா, பயம்ன்றதான் எல்லாத்துக்கும் ஒரு பேஸா இருக்கு.
எல்லாமே ஒரே பாதைக்கு தான்.
எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துடுது, ஏதோ நம்ம பண்றோம் பண்றோம்ன்றது. அதை விளக்குனாலே நமக்கு எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறோன்றத உணர முடியும் போல. Okay madam, thank you.
Yes, thank you.